ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்துக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வராஹி அம்மன் ஃபோட்டோ வீட்டில் வைக்கலாமா வேணாமா அப்படின்னு தயக்கத்தோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே தெளிவாக இருப்பீங்க. வராகி தாய் வந்து ரொம்பவே இரக்க குணம் கொண்ட தாயுள்ளம் கொண்ட அன்பான ஒரு அன்னை. அவங்கள நம்ம மனமுருகி வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு கடன் தொல்லையாக இருக்கட்டும், எதிரிகள் தொல்லையாக இருக்கட்டும், செய்வினை தீவினை எதாக இருந்தாலும் நம்மளை வந்து அண்டாமல் அவங்க வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் போல் இருப்பாங்க. அவங்க மேலே நம்பிக்கையோடு செய்கிற நம்மளோட ஒவ்வொரு பிரார்த்தனையும் கண்டிப்பாக நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அது நிறைவேறுங்க. ஸோ தயக்கமே இல்லாமல் நீங்கள் வராஹி அம்மன் ஃபோட்டோ வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். அவங்களுக்கு ரொம்ப உகந்த நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமி, தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி நாள், இந்த மாதிரி நாட்கள்லாம் நம்ம வந்து அம்மாவை வந்து ரொம்பவே மனமுருகி வேண்டுன எல்லாமே நிறைவேறுங்க. நீங்கள் தாராளமாக ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு ஃபோட்டோ வைக்க பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு விளக்கு மட்டும், ஒரு அகல் விளக்கு, மண் விளக்கு மட்டும் அவங்களுக்காக ஏற்றி அது பக்கத்தில் நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு பூக்கள் இருக்கோ அதை வைத்து மனதார வழிபாடு செய்யுங்க. நெய் விளக்கு போட்டிங்க அப்படின்னா இன்னும் விசேஷமாக இருக்கும். இன்னும் வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸில் என்னென்ன வந்து நம்ம அவங்களுக்கு பிரசாதமாக நெய்வேத்தியம் வைக்கலாம், என்னென்ன ஸ்லோகமெல்லாம் ஈஸியாக சொன்னால் நமக்கு இன்னுமே நல்ல ஒரு வழிபாடுக்கான நல்ல ஒரு உங்களுக்கான அந்த ஒரு இது கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஈஸியான மெத்தடில் நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளான முறையில் வழிபாடு செஞ்சீங்கனாலே போதும். அம்மா வந்து நம்ம மனசில் நம்ம எந்த அளவுக்கு நினைக்கிறோம் அப்படிங்கிறத தான் பார்ப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப உக்கிரமாக இருந்தாலும் மனமுருகி நமக்கு வந்து வரங்களை வந்து கொடுப்பாங்கங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வராகி அம்மனோட ஃபோட்டோவை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் வழிபாட்டு முறைகளை சொல்கிறேன். நன்றி.